வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கேப்டன் பதவியை வந்து hardik pandya வந்து தூக்கி எறியணும். அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் ரசிகர்கள் மனசில் அவரால் வந்து இடம் பிடிக்க முடியும் அப்படின்னு சச்சினோட நெருங்கிய நண்பர் முன்னாள் ஜாம்பவான் வீரரான பிரையன் லாரா வந்து இப்போ வந்து கருத்து சொல்லியிருக்காரு. அகமதாபாத்தில் குஜராத் டைட்டன் அணிக்கும் mumbai indians அணிக்கும் இடையான போட்டி வந்து நடந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கிரவுண்டு முழுக்க வந்து ரோஹித் ரோஹித் அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் வந்து கூச்சல் எழுப்பியிருப்பாங்க. ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிரான விமர்சனத்தை தான் வந்து முன் வச்சாங்க. எல்லாருமே வந்து பாண்டியா வந்து பயங்கரமாக வந்து கலாய்ச்சாங்க. அவருக்கு எதிராக வந்து ஏன் இந்த மாதிரி வந்து திரும்பினாங்க அப்படின்னா, பாண்டியா வந்து கேப்டன் பதவி கொடுத்தாதான் மும்பைக்கு வந்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித்துக்கு வந்து ஆப்பு வச்சுட்டு அவருடைய கேப்டன் பொறுப்பை இவர் வந்து எடுத்துக்கிட்டாரு. அதே மாதிரி கிரவுண்டுலையுமே ரோஹித்தை நல்ல முறையில் வந்து hardik pandya வந்து ட்ரீட் பண்ணலை. இது எல்லாமே ரசிகர்களை வந்து பயங்கரமாக வந்து கோமடைய வச்சிருக்கு. அந்த வகையில் இந்த பிரச்சனையை சரி பண்ணணும்னா இது நடந்தால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு பிரையன் லாரா வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. லாராவுக்கு முன்னாடியே கெவின் பீட்டர்சன் வந்து இந்த விஷயத்தை பற்றி, அதாவது ரசிகர்கள் பாண்டியாவுக்கு எதிராக வந்து கூச்சலிட்டதை பற்றி வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் வந்து ஒரு வெளிநாட்டு வீரருக்கு கூட இந்த அளவுக்கு வந்து எதிர்ப்பு இருக்காது, ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது ரசிகர்களோட செயல் அப்படிங்கிற மாதிரி கெவின் பீட்டர்சன் வந்து சொல்லியிருக்காரு. பிரையன் லாரா வந்து இப்போ என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, mumbai indians அப்படின்னாலே அது வந்து சச்சின் தான். சச்சினுக்கு பிறகு வந்து ஒரு கேப்டனாக ரசிகர்கள் வந்து யாரை வந்து அங்கீகரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா ரோஹித் சர்மாவை தான். இப்போ பாண்டியா என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, மும்பைக்கு திரும்பி ஒரு சில கேம்ஸில் ஆடிட்டு இல்லை ஒரு சில சீசன் ஆடிட்டு அவருடைய எஃபோர்ட்டை கொடுத்துட்டு அவர் வந்து அடுத்த கேப்டனாக வந்திருக்கலாம். ஆனால் கேப்டன் பொறுப்பு கொடுத்தா தான் உள்ளே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியா உள்ளே வந்ததை ரசிகர்கள் வந்து ஏற்றுக்கல. ரசிகர்கள் மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்னா கேப்டன் பொறுப்பை தூக்கி எறிஞ்சிட்டு திரும்ப ரோஹித் கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை பாண்டியா கொடுத்தா மட்டும்தான் ரசிகர்கள் வந்து பாண்டியாவுக்கு தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்லைனா இதே நிலைமை தான் தொடரும் அப்படிங்கிற மாதிரி லாரா வந்து பேசியிருக்காரு. நன்றி.